ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA UK MTurk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, AI டெக்னாலஜி இந்த மாதிரி டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த AI டெக்னாலஜி இல்லை அப்படின்னா உலகமே இல்லைங்கிற மாதிரி இப்போ வந்து சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து டொனால்ட் ட்ரம்ப், அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து $500 பில்லியன் வந்து AI டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணுறதா நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இதனால் என்ன நமக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் AI டெக்னாலஜி சம்மந்தமான ஜாப்ஸ் வந்து நிறையா அவைலபிள்ஸ் வரும். புதுசாக வந்து AI டெக்னாலஜி சம்மந்தமான ஜாப்ஸ் வந்து கொடுப்பாங்க. ப்ராஜெக்ட்ஸும் வந்து நம்ம வந்து வாங்கி செய்ய முடியும். உலகளாவிய ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக வந்து AI டெக்னாலஜி மூலிமா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, செஞ்சுட்டும் இருக்கிறாங்க. இப்போ வந்து AI டெக்னாலஜி பேஸ் பண்ணி டேட்டா என்ட்ரி, வெப் ரிசர்ச்சு, அப்புறம் வந்து டேட்டா அனோட்டேஷனு, டிரான்ஸ்கிரிப்ஷன், டிரான்ஸ்லேஷன் சொல்லிட்டு எல்லாமே வந்து மிஷின் லேர்னிங் மூலிமா வந்து அவங்க ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறையா வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி இருக்குது, டெவலப்மெண்ட் பண்ண கம்பெனி இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏஐன்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அந்த கம்பெனி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து ஜெமினி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய AI கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் லேர்னிங், அதாவது ரோபோட் வந்து ட்ரெயின் அப் பண்ணுறதுக்காக சில ஜாப்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த ஜாப்ஸ் வந்து சில கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் கம்பெனியாகவும் இருக்கும், டெவலப் பண்ண கம்பெனியாகவும் இருக்கும். நம்ம பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து ரன்னிங்கில் இருக்கிற ஒரு கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கம்பெனியில் வந்து என்னடா உனக்கு வந்து சொல்ல போகிற, நீ எனக்கு சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த கம்பெனியில் நம்ம வந்து ஜாப் Apply பண்ணுறதை பற்றி நான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட்டா லேபிள் பண்ணுறது, அதாவது இமேஜை வந்து அனோட்டேஷன் பண்ணுறது, ஆடியோ அனோட்டேஷன் பண்ணுறது, வீடியோ அனோட்டேஷன் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஜாப்ஸ்லாம் வந்து இந்த கம்பெனியில் கொடுக்குறதா வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் இதை வந்து பேஸ் பண்ணி ஒரு வீடியோ வந்து போடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Premium AI and LLM training data labelled by elite teams. So இந்த கம்பெனி பேர் வந்து Parato.aiன்னு சொல்லிட்டு வெப்சைட்லேயே போட்டிருக்கேன். நீங்கள் URL பாருங்கள். இங்கே வந்து ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா 3 கோடு இருக்கும். ஸோ அந்த கோடு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்கோம். ஒவ்வொரு லிங்க் இருக்குது. நமக்கு தேவையான லிங்க் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரியர்ஸ் பேஜ். ஸோ இந்த கேரியர்ஸ் பேஜில் வந்து ஜாயின் அவர் டீம்னு இருக்குது. அப்போ Apply to train ஏன்னு இருக்குது. நம்ம எதை கிளிக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா Apply to train AI தான் கிளிக் பண்ண போகிறோம். அதை கிளிக் பண்ணால் தான் நம்ம வந்து Apply பண்ண முடியும். Okay, apply to join open projects as an AI trainer அப்படின்னு போட்டிருக்காங்களா? ஸோ இங்கே வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா fill out the general interest survey, அதாவது ஒரு சர்வே மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து ஃபில் அவுட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பெய்டு ட்ரையலை வந்து நமக்கு வந்து ஒர்க் பண்ணுறது கொடுப்பாங்க. ஸோ ட்ரையல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஏர்னிங்ஸ் வந்து நமக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து காம்படிட்டிவ் வைஸில் வந்து நமக்கு வந்து டாஸ்க் வந்து நிறையா கொடுப்பாங்க. ஸோ அந்த டாஸ்க் வந்து முடிக்கிறதுக்கு இந்த வெப்சைட் மூலிமா நமக்கு வந்து டேஷ்போர்டு வரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இங்கே கீழே வந்து Apply to train AI அப்படின்னு கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா நியூ டேப்பில் வந்து ஒரு லிங்க் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இந்த லிங்க்கில் வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டைப் ஃபார்ம் அப்படிங்கிற வெப்சைட்டில் நமக்கு வந்து AI ட்ரைனர் நமக்கு வந்து Apply பண்ணுறதுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. Apply to become a AI trainer at Pareto.ai. கரெக்டாக வச்சுருக்கிறேன்னு தெரியல, இருந்தாலும் வந்து மன்னிச்சுக்கோங்க. கீழே வந்து நமக்கு வந்து சைன் அப்புன்னு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா டேக் 5 மினிட்ஸ் தான் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ சைன் அப் கிளிக் பண்ணிக்கலாம். சைன் அப் கிளிக் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து ஃபஸ்ட் நேம் கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட் நேம் வந்து உங்கள் என்ன நேம், உங்களுக்கு என்ன நேமோ அதை உங்கள் நேமை கொடுத்துருங்க. நான் வந்து என்னோடய நேம் கொடுத்துட்றேன். நேம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ஓகே கொடுத்துட்றேன். அப்புறம் லாஸ்ட் நேம் கேட்குறாங்க. ஸோ லாஸ்ட் நேம் என்னோடது என்னவோ அதை எனக்கு கொடுத்துறேன், உங்களுக்கு என்னவோ அதை கொடுத்துருங்க. ஸோ ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து which country are you based out of. Okay, என்ன கண்ட்ரிலேருந்து நம்ம Apply பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து இந்தியாவிலேருந்து Apply பண்ணுறோம்னா ஸோ இந்தியாங்கிறத நம்ம டைப் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிக்கிறோம். ஓகே கொடுத்தலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன ஜெண்டர், மேலா ஃபீமேலான்னு கேட்குறாங்க. ஸோ ஓகே கொடுத்தாச்சு. இமெயில் ஐடி கேட்குறாங்க. ஸோ இமெயில் ஐடி வந்து என்னவோ கொடுத்துருங்க. ஸோ நான் என்னோடய இமெயில் ஐடி கொடுத்துட்டேன், நீங்கள் வந்து அதேமாதிரி கொடுத்துருங்க. ஸோ செக்யூரிட்டி பர்பஸ்க்காக வந்து இமெயில் ஐடி வந்து நான் ஹைட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் தான் போயிருக்கு, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. லிங்க்டின் லிங்க் இருந்துச்சுன்னா அதையும் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ அந்த லிங்க் வந்து நீங்கள் you may skip this question if you don't have LinkedIn account. LinkedIn account இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த கொஸ்டின் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ என்னோடது வந்து இருக்குது. ஸோ நான் வந்து கொடுத்துட்டு அப்புறம் ஓகே கொடுத்துட்றேன். நீங்கள் இருந்துச்சுன்னா நீங்களும் கொடுங்க, இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் ஓகே கொடுத்தீங்கனாலே வந்து நெக்ஸ்ட்டு போயிடும். ஸோ என்னோடய லிங்க்டின் பேஜ் வந்து நான் எடுத்துட்டேன். ஸோ அதை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து what is your Discord user name. Discord account வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணுங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ டிஸ்கார்ட் அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கார்டோட யூசர் நேம் போடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் அதில் யூசர் நேம்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஸோ நான் வந்து என்னோட வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய டிஸ்கார்டு யூசர் நேம் வந்து நான் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துறேன். ஸோ என்ன சிஸ்டம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ விண்டோஸ் PC, அப்புறம் ஆண்ட்ராய்ட் ஃபோன். ஸோ இது ரெண்டுமே டிக் பண்ணிக்கோங்க. மற்ற ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐபேடு, ஐஃபோன் ஏதாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் டிக் பண்ணிக்கலாம். டிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஸோ ஓகே கொடுத்ததுக்கப்புறம் PDF ஃபார்மேட்டில் வந்து உங்கள் ரெஸ்யூம் கேட்குறாங்க. ஸோ ரெஸ்யூம் வந்து ஆல்ரெடி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ரெஸ்யூம் வந்து எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து Apply பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து என்னோடய ரெஸ்யூம் அப்லோட் பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய ரெஸ்யூம் நான் அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிட்டு நான் ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் லெவல் ஆஃப் எஜுகேஷன் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அதை வந்து பேச்சுலர் டிகிரி நான் படிச்சிருக்கனால பேச்சுலர் டிகிரி டிக் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன டொமைனில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ரேஷன் ரிசர்ச்சே கொடுத்துடலாம். ஸோ கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு நம்ம வந்து இங்கே ஓகே கொடுத்துடலாம்.
ஸோ கொடுத்ததுக்கப்புறம் please describe additional qualification, certification, work experience that you do help us match you with relevant projects. So இதை பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டேட்டா அனோட்டேஷன். ஸோ வந்து டேட்டா அனோட்டேஷன் சும்மா பொதுவாக போட்டுருவோம். அப்புறம் வந்து ஆடியோ டிரான்ஸ்கிரிப்ஷன் தப்பாக போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். Okay, so audio transcription, data annotation ரெண்டு தான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நேட்டிவ் லாங்குவேஜ் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நேட்டிவ் லாங்குவேஜ் வந்து தமிழ் தான் நம்மளுது. இருந்தாலும் வந்து தமிழ் கொடுத்தா ப்ராஜெக்ட் எதுவும் கிடைக்காது. ஸோ நான் வந்து இங்கிலீஷ் கொடுத்துட்றேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடிஷ்னல் லாங்குவேஜ் என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அடிஷ்னல் லாங்குவேஜ் வந்து நமக்கு அதர் லாங்குவேஜ் தான் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டு நம்ம அதில் வந்து தமிழ் கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ தமிழ் கொடுத்தாச்சு. தமிழ் கொடுத்துட்டு நம்ம வந்து ஓகே கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்டரி லாங்குவேஜ் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ செகண்டரி லாங்குவேஜ் வந்து ஸ்பானிஷு, ரஷ்யன் எது வேணால் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஜெர்மன் கொடுத்துட்றேன். ஜெர்மன் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்றேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து how did you hear about us, எப்படி வந்து எங்களை உங்களுக்கு தெரியும்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து இந்த கொஷினுக்கு வந்து என்ன பதில்னா கூகுள். ஸோ நான் கூகுளில் தான் சர்ச் பண்ணேன். ஸோ கூகுளில் வந்து நான் சர்ச் பண்ணவும் கிடச்சிது, அதுதான். ஸோ ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா thanks for sign up, we still in beta, so it may take while for us to get back to you. Appreciate your patience. We will reach out email once we identify the opportunity aligns with your expertise. அதாவது நம்ம எதிர்பார்க்குறது எங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவோம், இமெயிலில் கான்டாக்ட் பண்ணுவோம்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ நீங்களும் வந்து Apply பண்ணுங்கள். Apply பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தது வந்து இமெயில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை பற்றி அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.